வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் தமிழரசு மேகசின் எப்படி ஃப்ரீயாக download பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இனிமேல் தமிழரசு மேகசினை பே பண்ணி வாங்க தேவையில்லை, ஃப்ரீயாகவே download பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ரௌசரில் போயிட்டு தமிழ் டிஜிட்டல் லைப்ரரின்னு டைப் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. அதில் வர ஃபர்ஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பருவ வெளியீடுகள்ன்ற ஆப்ஷனில் தமிழரசுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. All month Tamilarasu magazine Tamil and இங்கிலீஷில் இருக்கும். அதில் எந்த மந்த் வேணுமோ அதை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. அந்த பேஜில் ஸ்க்ரோல் பண்ணி லாஸ்ட்டாக போனால் PDF டவுன்லோட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி download பண்ணிக்கோங்க. இது மாதிரி எல்லா மந்த்தும் உள்ள மேகசினை download பண்ணி ஃப்ரீயாகவே படிக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான TNPSC preparation டிப்ஸுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.